ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நம்ம வந்து புழுங்கரிசியை வச்சு விநாயகர் சதுர்த்தி எல்லாம் வருதுங்க. நம்ம ஸ்பெஷலான ஒரு கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக உதிரியாக பண்ணலாங்க. வாங்க இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் அரிசியை ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க புழுங்கல் அரிசியை. அதே அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ நான் கொழுக்கட்டைக்கு மிக்சி ஜாரில் தாங்க அரைச்சிக்க போகிறேன். இப்போ பாதி அளவுக்கு அரிசியை இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரே தடவையில் அரைக்க வேண்டாங்க, பாதி அளவுக்கு அரிசி இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி இல்லாமல் இது கூட இது இந்த அரிசிக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. இன்னொரு தடவை அரைக்கிறப்ப அது கூடயும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து தண்ணி இல்லாமல் இதை கொஞ்சமாக குறை குறைன்னு அரைச்சி எடுத்து வரலாங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி ரவை பதத்துக்கு நம்மளுக்கு நல்லா பச்சரிசி மாவு அரைச்சா எப்படி வருதோ அது மாதிரி வந்துடுங்க. தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அரைப்படாதுங்க, அப்படியே இருக்குங்க, ரொம்ப லேட்டாகும். இப்போ நான் இது கூட துருவி வச்சுக்கிற தேங்காயை அதே மாதிரி அரிசி எப்படி பாதி அளவு சேர்த்தமோ அதே மாதிரி பாதி அளவு சேர்த்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், தேங்காய் போட்டு அரைக்கிறப்ப இப்படி அவ்வளோதாங்க, ஒரே சுற்று தான் சுற்றணுங்க. அந்த தேங்காய் வந்து நம்மளுக்கு ஒன்று பாதியாக மட்டும்தான் அரைவிடணுங்க, ரொம்ப நைஸாக அரைவிட்டக்கூடாதுங்க. இப்போ நம்ம அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. ஒரு சிலர் தேங்காய் துருவி அப்படியே இது கூட சேர்த்து போடுவாங்க. அந்த மாதிரி போடுறத விட ஒரு சுற்று சுற்றுனோம்னா அந்த தேங்காய் பால் வந்து இந்த மாவோட கலந்துருங்க. அப்போ நல்லா ஒரு மனையும் மணத்தையும் சுவையும் கொடுக்குங்க. அந்த ப தேங்காய் பாலோட இனிப்பு டேஸ்ட் வந்து அந்த மாவில் கலந்து வரனால நல்லா ஒரு அந்த தேங்காய் பால் மணமும் சுவையும் அது மிகுந்திருக்குங்க. அதனால் இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் இனிமேல் செஞ்சு பாருங்கள். திருப்பியும் ரெண்டாவது நான் அதே மாதிரி அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் வந்து தேங்காய் பால்லாம் இருக்குங்களா, எல்லாம் அரைச்சது, அதில் வேஸ்ட்டு பண்ணாமல் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சு நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிக்கிறேங்க. நம்மளுக்கு தேங்காய் போட்டு கொழக்கட்டை வைக்கிறனால இது இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறப்ப ஃப்ளேவரும் நல்லா சாஃப்ட்னஸும் கொடுக்குங்க கொழக்கட்டைக்கு. பாருங்கள், எண்ணெய் காஞ்சது. நம்ம தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. பச்சைக்கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உளுந்தம்பருப்பு அதே அளவு சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு கடுகு உளுந்தம் பருப்புலாம் பொரிஞ்சு வந்துருச்சுங்க. சின்னதாக வெட்டி வச்சுக்கிற பல்லாரி வெங்காயம் ஒன்று, ரெண்டு பச்சை மிளகாய்ங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லி சிறிதுங்க. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம இதில் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப நேரமெல்லாம் வதக்க வேண்டியது இல்லைங்க. நம்மளுக்கு அந்த பச்சை வாசம் போய் அந்த கண்ணாடி பதம் வந்தாலே போதுங்க. இப்போ நம்ம அந்த தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுக்கிற மாவை இது கூட சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு பதத்தில் தண்ணி ஊற்றி நான் அரைச்சி வச்சுக்க கலந்து வச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம இதை கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு இது சீக்கிரமாக கெட்டிப்பட்டுருங்க. கொல கொழக்கட்டை வந்து நம்ம பிடி கொழக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு நம்ம அதை வறுத்து எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்குனாலே இந்த அளவுக்கு நம்மளுக்கு மாவு வெந்து வந்துருங்க. போதுங்க, நம்ம இறக்கலாங்க. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு தண்ணி கொதிச்சு வந்துருச்சுங்க. நான் தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளேயே பாதி மாவு வந்து இந்த மாதிரி புடி கொழுக்கட்டையாக பிடிச்சிட்டேங்க. பாருங்கள், மாவு எடுத்து ஒரு குறிப்பிட்ட அளவு இப்படி எடுத்து இப்படி பிடிச்சிங்கன்னா அந்த விரல் வந்து பதிஞ்சு இந்த புடி கொழுக்கட்டை மாதிரி வந்துடுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பிடிச்சி நம்ம எந்த சைஸ் வேணுமோ, சின்னதாக வேணால் சின்னதாக, பெருசாக வேணால் பெருசாக, இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாங்க. பிடிச்சி வச்சுட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வந்து வேக விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு ஆவி பிடிச்சி நல்லா போயிட்டுருக்குதுங்க. இதை நம்ம மூடி வச்சு மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு இட்லி துணியை வந்து இந்த மாதிரி நம்ம மேலே போட்டு வச்சுட்டா அந்த ஆவி தண்ணி வந்து விழுந்து சொத சொதன்னு ஆகாமல் ஒரே மாதிரி சூப்பராக நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மூடி வச்சு மூடி வச்சுக்கலாங்க. பாருங்கள், கொழுக்கட்டை ஒரு பத்து நிமிஷம் கிடந்துச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுங்க. இப்போ இறக்கலாங்க நம்ம. பாருங்கள், சூப்பராக சுவையாக நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை ரெடிங்க. நம்ம ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. கடையில் போய் வாங்கினா நம்மளுக்கு ஒரு கொழுக்கட்டை பத்து ரூபா வரைக்கும் வருதுங்க. நம்மளே வீட்டில் ஈஸியாக இந்த மாதிரி புழுங்கல் அரிசியில் செஞ்சு கொடுக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக கல் மாதிரி இல்லாமல் பொது பொதுன்னு எவ்வளோ சூப்பராக வருதுன்னு பாருங்கள். உதிரி உதிரியாக. இந்த மாதிரி வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.